இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆண்களுக்கான ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இது. ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பொருட்களை வச்சு நம்மளுடைய நரம்புகளை நல்ல முறுக்கேற்றி ஆண்மை பலத்தை அதிகரிக்கவும், ரொம்ப நேரத்துக்கு விந்து வராமல் நீண்ட நேரம் நின்று தாம்பத்தியத்தில் விளையாடவும் ஒரு அற்புதமான சிம்பிளான ஒரு மருத்துவத்தை தான் செய்ய போகிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்காக ஒரு ஸ்பூன் கசகசாவை சேர்த்திக்கலாம். மூன்று முந்திரி பருப்பு எடுத்திருக்கிறோம், இதையும் இடித்து சேர்த்திக்கலாம். மூன்று பாதாம் பருப்பு எடுத்திருக்கிறோம், இதையும் இடித்து சேர்த்திக்காங்க. மிதமான தீ வச்சு லேசாக இதை வறுத்து எடுத்துக்காங்க போதும். இந்த கசகசா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விந்தணுவை சீக்கிரமாக கட்டித்தன்மையாக்கிடும். நம்மளுடைய நரம்புகளினுடைய பலத்தை அதிகரிக்க இந்த கசகசா, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இந்த மூன்றுமே நூறு பர்சன்ட் வேலை செய்யுங்க. ஒரு வயகரா சக்தியை நம்மளுடைய உடலுக்கு தரக்கூடியது தான். கண்டிப்பாக சொல்கிறேங்க, இதை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய ஆண்மை பலம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நீங்கள் காலையில் சாப்பிட்டாலும் சரி, இரவு நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, எப்போ வேணாலும் சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்மையை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ரொம்ப நேரத்துக்கு நின்று பேசும். இது நல்லா பாருங்கள், வறுபட்டுருச்சு. அவ்வளோதான். இதை நல்லா மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்ததில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து காய்ச்சின நாட்டுப்பாலில் கலந்து வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிங்க. அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி டெய்லியும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு மாதம் செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுடைய உடம்பும் வேறு லெவலில் இருக்கும். அதாவது ஒரு கட்டு மஸ்தான உடம்பாக இருக்கும். உங்களுடைய நரம்புகளும் நல்ல பலமாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் நின்று விளையாடலாம். கண்டிப்பாக பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க.